இந்திய தொடர்வண்டித்துறை மற்றும் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவன ஒப்பந்தங்களை பெற அதிகாரிகளுக்கு அமெரிக்க நிறுவனம் 4 கோடி ரூபாய் கையூட்டு கொடுத்தது ஆதாரங்களுடன் அம்பலமாகியுள்ளது. மோஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் என்ற கருவியை மத்திய தொடர்வண்டித்துறைக்கு விநியோகிப்பதற்கான ஒப்பந்தம் பெற 2020இல் அமெரிக்காவின் மூக் நிறுவனம் முயற்சி மேற்கொண்டது. 2020க்கு முன்பு வரை மத்திய தொடர்வண்டித்துறைக்கு கருவியை விநியோகம் செய்யும் ஒப்பந்ததாரர்கள் பட்டியலில் மூக் நிறுவனம் சேர்க்கப்படவில்லை. இதையடுத்து ஒப்பந்த தொகையில் 10 விழுக்காடு தரகு தருவதாக இடைத்தரகர் ஒருவருடன் ஜூலையில் மூக் நிறுவனம் ஒப்பந்தம் செய்தது. 10 விழுக்காடு தரகு தர ஒப்புக்கொண்ட அடுத்த மாதமே மூக் நிறுவனம் ஒப்பந்த நிறுவனங்கள் பட்டியலில் சேர்க்கப்பட்டது. 2020 செப்டம்பரில் தெற்கு மத்திய தொடர்வண்டித்துறையிடம் இருந்து மூக் நிறுவனத்துக்கு ஒப்பந்தம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் இந்திய அதிகாரிகளுக்கு கையூட்டு கொடுத்ததை அமெரிக்க பங்கு வர்த்தக ஆணையத்திடம் மூக் நிறுவனம் ஒப்புக்கொண்டது. கையூட்டு கொடுத்ததற்காக மூக் நிறுவனத்துக்கு கடந்த அக்டோபர் 11ஆம் தேதி 14 கோடி ரூபாய் தண்டம் விதித்து அமெரிக்க பங்கு வர்த்தக ஆணையம் ஆணையிட்டது. இந்த விவகாரத்தில் சட்ட நடவடிக்கையை தவிர்க்க மூக் நிறுவனம் 3 மடங்கு தண்டம் செலுத்தியுள்ளது. இதேபோல 2021 நவம்பரில் HAL எனப்படும் இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்திடம் சுமார் 12 கோடி மதிப்புள்ள ஒப்பந்தத்தை மூக் நிறுவனம் பெற்றுள்ளது. மூக் நிறுவனம் மட்டுமின்றி மென்பொருள் நிறுவனமான ஒராக்கிள் நிறுவனமும் இந்திய அதிகாரிகளுக்கு கையூட்டு கொடுத்தது தெரியவந்துள்ளது. இந்தியா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் துருக்கி நாடுகளின் அதிகாரிகளுக்கு ஒராக்கிள் நிறுவனம் 57 கோடி ரூபாய் கையூட்டு கொடுத்தது அம்பலமாகியுள்ளது. இதனை ஒப்புக்கொண்ட ஒராக்கிள் நிறுவனத்துக்கு 193 கோடி ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டது. ஏற்கனவே அதானி நிறுவனம் இந்தியாவில் 2000 கோடிக்கு மேல் கையூட்டு கொடுத்து ஒப்பந்தங்கள் பெற்றது அம்பலமானது. அதானி விவகாரம் ஓய்வதற்குள் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு அமெரிக்க நிறுவனங்கள் கையூட்டு கொடுத்தது அம்பலமாகியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையில் அமெரிக்க நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்ட நிலையில் இந்திய அதிகாரிகள் மீது நடவடிக்கை எப்போது என்று நடுவண் அரசுக்கு மூத்த வழக்குரைஞர் பிரசாந்த் பூஷன் கேள்வி எழுப்பியுள்ளார்.